வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 19 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. மேற்கத்திய இடையூறு காஷ்மீரை தொட்டது. இன்றைக்கும் நாளைக்கும் காஷ்மீர் மற்றும் இமாச்சல் பிரதேசம், லடாக், பஞ்சாப், சண்டிகர், உத்தரகாண்ட் மாநிலங்களில் கனமழை பொழிவை கொடுக்கும். இதில் அது தொடர்பாக தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். மேலும் மேற்கத்திய இடையூறு வருகை காரணமாக வட இந்திய நிலப்பகுதிகள் நீடித்துக் கொண்டிருந்த காற்று, அதாவது உயரழுத்த சுழற்சி வங்கக்கடலுக்கு இடம்பெயர்ந்து வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. வங்கக்கடலிலும் அரபிக்கடலிலும் இருவேறு உயரழுத்தங்கள் தென்னிந்திய நிலப்பரப்பை ஒட்டுமொத்த முக்கடல் சங்கமிக்கும் குமரிமுனை தொடங்கி மத்திய பிரதேசம் வரைக்கும் கூட உயரழுத்தத்தின் பிடியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்திற்கு வடக்கே, அதாவது குஜராத் மற்றும் ராஜஸ்தான் முதல் காஷ்மீர் வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு வானிலையோட மாறுதல், அதாவது குஜராத் மற்றும் ராஜஸ்தானிற்கு தரைக்காற்றுடன் கூடிய மேகமூட்ட வானிலை, அதற்கு வடக்கே பஞ்சாப் முதல் மழை. இதனால உயரழுத்தம் இடம்பெயர்ந்து உயரழுத்தமானது கிழக்கு காற்றை, வடகிழக்கு காற்றை, வடக்கு காற்றை தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு திசையிலிருந்து, பெரும்பாலும் வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் காற்று கிழக்கு திசையிலிருந்து நுழைகிறது. அதாவது உயரழுத்த குளிர்காற்று, மேக உருவாக்கத்திற்கு சாதகமில்லாத காற்று. மேக உருவாக்கத்திற்கு சாதகம் ஏற்படும், ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்படுமே தவிர அது மழைக்கு சாதகமாக மாறாது. வரக்கூடிய நாட்களிலே தொடர்ந்து வெயில் அதிகரித்து காணப்படும். 24, 25ஆம் தேதி, அதாவது ஏற்கனவே நாம் 21, 22 எதிர்பார்த்தோம், 22, 23 எதிர்பார்த்தோம். இப்போ 24, 25 என்று 2-3 நாட்கள் தள்ளி சென்றிருக்கிறது அந்த காற்று சுழற்சி. அதாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இடைப்பட்ட நிலப்பகுதிகளில் இந்த மேற்கத்திய இடையூறோட மழைப்பொழிவு விலகியதும் வரக்கூடிய 24, 25 தேதிகளில் கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா இடைப்பட்ட மத்திய பகுதியில் கீழடுக்கு சுழற்சி உருவாக சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கீழடுக்கு சுழற்சியும் வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வலுவாக அமைய போகிற உயரழுத்த சுழற்சியும், அதாவது இருவேறு காற்று இணைவு, குளிர்காற்றும் வெப்பக்காற்றும் இணையும் நிகழ்வு ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதிகளில் நடைபெற இருக்கிறது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதி முதல் மகாராஷ்டிராவின் உள்பகுதி, உத்தரப்பிரதேசம் வரைக்கும் கூட நிகழ இருக்கிறது. அந்த நேரத்தில் 24, 25ஆம் தேதி அந்த நாளிலே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் கடுமையான மேகமூட்டமும் தூறலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஓரிரு இடங்களில் நனைக்கலாம், ஓரிரு இடங்களில் லேசாக பெய்யலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. மழை என்று நீங்கள் மழைக்காக எதிர்பார்க்க கூடாது. மழைக்காக எதிர்பார்த்திருந்து ஏமாற்றமும் அடையக்கூடாது. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. எப்படின்னா கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சி காரணமா தமிழ்நாட்டின் கரையோரத்தில் உயரழுத்த காற்றும் அந்த மேலடுக்கு சுழற்சியிலிருந்து வரக்கூடிய சுழற்சி காற்றும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வடகடலோரம் உட்பட வட உள் மாவட்டங்கள் உட்பட டெல்டா மாவட்டங்கள்லையும் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அந்த இணைவதில் எந்த அளவிற்கு மேக உற்பத்தி உருவாக்கும், எந்த அளவிற்கு அது மழை பொழிவாக மாற்றக்கூடிய வானிலை அமைப்பு எப்படி ஏற்படும் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். இப்ப இது எதற்கு சொல்கிறேன் என்றால், மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் மழையை எதிர்நோக்க வேண்டாம். ஆனால் மழை பெய்யலாம், ஒதுக்கிவிட்டு கூட போகலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது 24, 25ஆம் தேதி. அதே நேரத்தில் உலர்த்தும் விவசாயிகள், அதாவது உலர்த்தலாம் என்று அந்த தேதிகளில் திட்டமிட்டிருக்கூடிய விவசாயிகள், அதாவது ஒரு தூறல் மழையை நனைக்கும் மழையை எதிர்பார்த்திருக்கூடிய விவசாயிகள் அந்த 24, 25 நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் வடக்கு பகுதிகளுக்கும் வட உள் பகுதிகளுக்கும், அதாவது அது வந்து ஆந்திர பிரதேசத்துலையும் ஒடிசாவிலையும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தெலுங்கானாவிலையும் வடக்கு ஆந்திர பிரதேசத்திலையும் ஒடிசாவிலையும் சத்தீஸ்கர்லையும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அதோட தாக்கம் தமிழ்நாட்டின் வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்கின்ற நினைவுடன் இருக்க வேண்டுமே தவிர, ஏதோ நம்ம ஊர் அருகே ஏதோ காற்று சுழற்சி வந்து நமக்கு பயங்கர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் போகிறது என்கின்ற நினைவு வேண்டாம். வெயில் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அந்த 24, 25ஆம் தேதிகளில் மேகமூட்டம் கூடுதலாக உருவாகும். அந்த மேகமூட்டத்திலிருந்து சில இடங்களில் தூறல் உருவாவதற்கு சாதக சூழல் ஏற்படும். 24, 25 மேகமூட்டம் கூடுதலாக உருவாகும். அந்த மேகமூட்டத்திலிருந்து ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழை கொடுக்கலாம். பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு அது வாய்ப்பில்லை.
உள் மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோட வடக்கு பகுதியில் வாய்ப்பு இருக்கு. அதாவது டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் மழையை எதிர்நோக்கி இந்த மழை பெய்யும் என்று நம்பக்கூடாது. நனைக்கும் மழை இருக்கலாம், உலர்த்தும் விவசாயிகள் நனைக்கலாம் அந்த 24, 25 தேதிகளிலே என்ற நினைவுடன் இருக்க வேண்டுமே தவிர மழை எதிர்நோக்கி இந்த மழை பெய்யும் என்று நம்பி விவசாயம் செய்யக்கூடாது. ஆனால் அந்த மழை தூறலை கொடுக்கலாம் ஓரிரு இடங்களில், நனைக்கும் மழை பிடிப்பை கொடுக்கலாம் ஓரிரு இடங்களில், தூறலை கொடுக்கலாம் கூடுதல் இடங்களில், நனைக்கும் மழைப்பொழிவை ஒரு சில இடங்களில் கொடுக்கலாம். ஒவ்வொரு இடங்களில் கண்டிப்பாக நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு தான் வாய்ப்பு. ஆந்திரா கர்நாடகா எல்லையோர பகுதி வரைக்கும், ஆந்திராவுக்கும் கர்நாடகாவிற்கும் அதுக்குள்ளேயும் வடக்கு பகுதிக்கு சிறப்பான வாய்ப்பு. தெலுங்கானா மகாராஷ்டிராவிற்கு, ஒடிசா சத்தீஸ்கருக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது இந்த காற்று சுழற்சி காரணமாக 24, 25ஆம் தேதி. மேலும் வரக்கூடிய கோடை, அதாவது மார்ச்சிலே மழை இருக்கும், ஏப்ரல் மேயிலே கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் பரவலாக வலுத்திருக்கும், பரவலாக வலுத்திருக்கும். ஏற்கனவே ஈரோடு மாவட்டத்தில் இப்பொழுதே கிட்டத்தட்ட 100 டிகிரியை நெருங்கி இருக்கிறது. ஆனால் கடந்த வாரத்தில் 100 டிகிரியை தொட்டது. ஆனால் அந்த வெயில் சற்று குறைந்து 100 டிகிரிக்கு மிகவும் குறைந்து மீண்டும் ஏறி கொண்டிருக்கிறது. 100 டிகிரியை நெருங்கி கொண்டிருக்கிறது. விரைவில் வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து 100 டிகிரியை தொடும். மேலும் பல இடங்களில் கடலோர பகுதிகளில் கூட வெப்பத்தை தாக்கத்தை உணர முடிகிறது. ஆனால் கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா 92, 90 இந்த டெம்பரேச்சர் தான் இருக்குது. ஆனால் தொண்டி போன்ற பகுதிகளில் ஆக வரக்கூடிய கோடையில் கண்டிப்பாக வெயில் பரவலாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும். அதாவது வெயில் பரவலாக இருக்கும் பொழுது வெயில் அனுபவம் தான் அதிகமாக இருக்கும். மழையும் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களிடத்தில் ஒரு சில நாட்கள் பெய்யும். ஆனால் மழை இருக்கிறது. ஆனால் அந்த மழையை பார்க்கும்போது சராசரிக்கு கூடுதல் தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒதுக்கி பெய்யும். ஆனால் வெயிலை பொறுத்த வரைக்கும் பரவலாக இருக்கும். ஆக அனுபவிக்கும் மழையை விட வெயில் அதிகமாக தெரியும். ஆனால் மழையும் இருக்கும் என்ற நினைவுடன் இருக்க வேண்டும். மழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. ஆனால் வெயில் பரவலாக இருக்கும். குறிப்பிட்ட நாள்களிலே பெய்வதன் காரணமாக வெயில் அனுபவம் தான் அதிகமாக இருக்கும். வரப்போவது கோடை என்பதை நினைவு கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக மார்ச் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். வெயில் பரவலாக இருக்கும். வெயில் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட கூடுதலாக இருக்கும் என்பதுதான் மாற்றமில்லை. கண்டிப்பாக தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்திருங்கள். விரிவான அறிக்கை அடுத்ததாக வருகிறது. அதாவது வரக்கூடிய 2024 லானினா அமைப்பிற்கு மாற தொடங்கி இருக்கிறது. அதே போல பாசிட்டிவ் ஐஓடியாக இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் ஐஓடியாக 2024 செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரிலே மாற இருக்கிறது. இது தொடர்பாக வானிலை எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தும் போன்றவையெல்லாம் அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.